Oh, <laughs> you I'm என்னடா பண்ணலாம். டிபார்ட்மென்ட் வார்டு பார் டிரவெல் இன் டோட்டல் வைரஸ்கள் காட்டுங்க அப்பற கோகு கோக்கறே தூரி தாரி ஆஹா கல்லு ரஹே பாळ அவ்வா हूं ஈ புடுங்கோ நான் வந்த கிதிரா அச்சா இல்ல கத்திட லேங்கங்க அவ்வா ஏ சானானு நடுவா கண்டானே தானே தந்து குடுச்சேடி அது குடுங்க நான் வராக போகணும் அப்பற க ஒनीत லகு குடுங்க கமென்டமா ஆ તો તો નાના તૈયાર થઈ ગકાલા ઓવા ઓવા ઓર ગંગા ને એમ તો કુડ ગંગા સાબરગંગા રાકેતા કવળી તોડે આમા